Welcome to என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
ஹலோ மக்களே, இந்த வீக் RIYA Eliminated ஆயிட்டாங்க. நமக்கு அந்த எலிமினேஷன்லேருந்து என்ன ப்ரூவ் ஆகுதுன்னா, எப்போவுமே காமன் மேன் ஆர் உமன் யாருமே வந்து ஈஸியாக போய் உள்ளார ஜெயிக்கவே முடியறதில்ல. Because அவங்களுக்கு அந்த பாப்புலாரிட்டி மக்கள்கிட்ட கிடைக்கிறதே இல்லை. அதுக்குள்ளாரே அவங்க எலிமினேட் ஆகி வந்துடுறாங்க. இது நம்ம நிறைய சீசனில் பார்த்தாச்சு. சேம் அதுதான் இந்த சீசனுமே ரிப்பீட் ஆயிருக்கு. Tough luck for maybe இன்னும் கொஞ்சம் சான்ஸ் கொடுத்துருந்தா, லைக் இன்னொரு வீக் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தா அவங்களோட ரியல் ஃபேஸ் அண்ட் அவங்களோட கேம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இப்போ தான் அவங்களோட கேம் வந்து ஸ்லோவாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்குள்ளார டைம் அவுட் ஆயிடுச்சு. அவங்க அந்த கொடுத்த டைமை ஒழுங்காக யூஸ் பண்ணிக்கல. ஸோ that அவங்க வெளியில் போயிட்டே இருக்காங்க. அன்சீனில் ஒரு கிளிப்பிங் ஒன்று பார்த்தோம். Varshini வந்து அருண் கிட்ட உங்களுக்கு இந்த ஸ்டட்டு நல்லாயிருக்கும், இது உங்களுக்கு கண்டிப்பாக ஷூட் ஆகும் அப்படின்னு சொன்ன உடனே அருண் தெரியும், நானும் காலேஜ்லாம் நல்லா போட்டிருந்தேன் அப்படின்னு சொன்னார். அண்ட் அந்த பக்கம் முத்துக்குமரன் என்ன கேட்குறாருன்னா, எங்களுக்கெல்லாம் செட் ஆகாதுங்களா அப்படின்னாரு. அவர் என்ன மீனிங்கில் கேட்டாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் Varshini வெங்கட் அதுக்கு தெரியாது அப்படின்னுறாங்க. அண்ட் முத்துக்குமரன் அதுக்கு சூப்பரான ஒரு ரிப்ளை கொடுத்தாரு. என்னன்னா, உங்களுக்கு செட் ஆனா என்ன, செட் ஆகலாம் எனக்கு என்ன, அதானே நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். நல்லா கவுண்டர் கொடுத்தாருங்க. அண்ட் சூப்பராகவும் பேசினார் முத்துக்குமரன் அந்த இடத்துல. அண்ட் கூட இருக்க ஹவுஸ்மேட்ஸ், அதாவது ரயான், விஷால், ஜாக்லின் எல்லாருமே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அருணை. ஃப்ரைடே ஹாப்னிங்ஸில் ஜாக்லின் மைக் போடாமல் பேசிகிட்டு இருக்காங்க. போட்டிருக்காங்க, பட் ஒழுங்காக போடல. ஸோ that இன்னொருத்தர் பனிஷ்மெண்ட் வாங்கணும். அது சௌந்தர்யாவுக்கு வருது. சௌந்தர்யா கிட்ட அருண் போயிட்டு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. பனிஷ்மெண்ட் இல்லை, டாஸ்க் கொடுக்குறாரு. அதை அவங்களால செய்ய முடியாதுன்றாங்க. உடனே சரி நீங்கள் என்ன வேணும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டு அங்கே ஒரு பெரிய கான்வர்சேஷனே போயிட்டு இருக்கு. அதனால பெரிய சண்டையும் உருவாகுது அவங்க ரெண்டு பேருக்குள்ளாரையுமே. இன்டென்ஷன், கார்னர், அன்வான்ட் அப்படின்னு தேவையில்லாத வார்த்தைகள் தான் வந்துட்டு இருக்கு நடுவில். அண்ட் சௌந்தர்யா கொஞ்சம் லிமிட்டை தாண்டி போன மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அருண் வந்து பொலைட்டாக தான் கேட்டுட்டு இருக்காரு. இவங்க வந்து என்னை கார்னர் பண்ணுறீங்களா, அன்வான்டாக பேசாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தாங்க ஒரு பக்கம். ஜாக்லின் ஏ அமைதியாரு அமைதியாருன்னு சொல்லிட்டே இருக்காங்க. பட் அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நம்ம நேற்று சொன்னதே தான் இன்றைக்கும் திருப்பி சொல்கிறோம். சௌந்தர்யாவுக்கு கொஞ்சம் ஆட்டிடியூட் அதிகமாகிடுச்சு. ஜாக்லின் மாதிரி மிமிக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறாங்க. எனக்கு 5 மினிட்ஸ் டைம் வேணும் அப்படின்றாங்க. இந்த ஆட்டிடியூட் தான் வரக்கூடாதுன்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அண்ட் நேற்று எபிசோட்லையும் சொல்லியிருந்தோம். பட் வந்துருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பண்ணுறதுக்கு போகிறாங்க. இல்லை என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அப்போஸ் பண்ணிட்டு வெளியில் போகிறாங்க. திருப்பி ஜாக்லின் போய் கூட்டு வந்து பண்ணு அப்படின்னு சொல்லி பண்ண வைக்கிறாங்க. ஆனால் ஒரு டைலாக் ஒன்று சொல்ல சொல்கிறாங்க. என்னால் இவ்வளோலாம் மனப்பாடம் பண்ண முடியாது அப்படின்னு அங்கே ஒரு ஆட்டிடியூட் காட்டுறாங்க. மக்கள் சப்போர்ட் அதிகமாக இருக்குதான், அதுக்கு இந்த அளவுக்குலாம் போனீங்கன்னா மக்கள் அப்படியே உங்களை கீழே இறக்கிடுவாங்க. மக்களை வந்து தவறாக புரிஞ்சு வச்சிருக்காங்க சௌந்தர்யா. நம்மளுமே ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் சௌந்தர்யா வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தோம். பட் இப்போ ஒரு 2 டேஸாக வந்து அவங்க ஆட்டிடியூட் கம்ப்ளீட்டாக வேற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எபிசோடில் விஜய் சேதுபதியுமே அதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாரு. அவங்களோட ஆட்டிடியூட் சேஞ்ச் ஆகிட்டே வருது. அது ஒரு ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்களே கண்ட்ரோல் பண்ணி ஸ்டாப் பண்ணாதான் உண்டு. இல்லைனா she will face the consequences. Varshini Venkat Jeffrey கிட்ட ஒரு சூப்பரான மேட்டர் ஒன்று சொல்கிறாங்க. சூப்பராக இல்லை என்ன மேட்டர்னு தெரில, நீங்களே அதை டிசைட் பண்ணிக்கோங்க. என்னன்னா, ஸ்கூல் டாஸ்க்கில் எனக்கு அருண் மேலே ஒரு க்ரஷ் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெஃப்ரி ஸ்கூல் டாஸ்க்கில் நான் பரவாயில்ல விடு அப்படின்றாங்க. ஸ்கூல் டாஸ்க்லடா ரியலாகவே எனக்கு அவர் மேலே க்ரஷ் வந்துருச்சு அந்த டாஸ்க்கில் அப்படின்னு உடனே ஜெஃப்ரிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஒரு வெளியில லவ் இருக்கே அது இதுன்னு சொல்லி ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
அது அங்கேயே கட் ஆகுது. இந்த பக்கம் பேரலா ஜாக்லின் முத்துக்குமரன் கிட்ட போய் பேசிட்டு இருக்காங்க. முத்துக்கு இந்த வீட்டிலே பிடிச்ச பொண்ணு வந்து நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ஜாக்லின். அது அவங்களே சொல்லிக்கிறாங்க. அண்ட் இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, அது முத்து ஒத்துக்க மாட்டான், ஆனா அவனுக்கு பிடிச்ச பொண்ணு நான் தான் இந்த வீட்டிலே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முத்துக்குமரன் பிடிக்கும் தான், ஆனா வெளியில இருந்தப்ப பிடிச்சிச்சு, உள்ளார வந்தப்புறம் ஒரு பிளேயரா பிடிச்சிருக்கு அப்படின்ட்டாரு. நைட்ல முத்துக்குமரன் தர்ஷிகா பேசிட்டு இருக்காங்க. அதுல வந்து சௌந்தர்யாவை பார்த்து எனக்கு பயமா இருக்கு. Because அவங்க வந்து எல்லாமே பிளான் பண்ணி வந்திருக்காங்க. அண்ட் மக்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துகிட்டு போய் டெலிவர் பண்ணுறாங்க அப்படின்னு முத்துக்குமரன் பேசிட்டு இருக்காரு. பட் இல்லை, நீங்கள் தப்பாக புரிஞ்சிருக்கீங்க, இந்த வீக் அவங்க சொதப்பிட்டாங்க. அதோட ஃப்ரைடே ஹாப்பனிங்ஸ் முடியுது. விஜய் சேதுபதி என்டர் ஆகிறாரு. என்டர் ஆகிட்டு எல்லாருக்கும் வணக்கம் வைக்கிறப்போ ராணவ் மட்டும் லேட்டாக வராரு. வந்த உடனே ராணவ் நீங்கள் லேட்டாக வந்ததுக்கு உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்றாரு. சார் சார் அப்படின்னு எந்திரிச்சு நிற்கிறாரு. என்னப்பா அவங்க சொன்னா கேட்குறீங்க, நான் சொன்னா கேட்க மாட்டீங்களா அப்படின்னு உடனே சார் பண்ணுறேன் சார் அப்படின்னு உள்ளார போறாரு. அதுக்கப்புறமா ராணவ் உங்கள் டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னாரு. அவருக்கு புரியல எந்த டான்ஸர் அப்படின்னு. அதான் அவங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆடிட்டு இருந்தீங்களா அந்த டான்ஸ் தான், உங்கள் மனசாட்சி அப்போ ரொம்ப வெளிப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் சேதுபதி நல்லாவும் பேசினார். அப்புறம் வழக்கமான கேள்வி விஜய் சேதுபதி கேட்டார், இந்த வீக் எப்படி போச்சு அப்படின்னு. Varshini வெங்கட் என்ன சொல்றாங்கன்னா, சார் இந்த வீக் எனக்கு ரொம்ப ஜாலியாக போச்சு, அதுவும் வைஸ் பிரின்சிபல் கூட எனக்கு ரொம்ப நல்லா போச்சு அப்படின்னு மாதிரி சொன்ன உடனே அருணோட ரியாக்ஷன் ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. ஏன்னா எல்லாருமே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கம் விஜய் சேதுபதி என்ன சொல்றாருன்னா, ஐயோ என்னம்மா எப்படி பண்ணி விட்டீங்க, அவர் வேற பர்த்டே விஷலாம் பண்ணாரு அப்படின்னாரு. நல்லா பேசினாரு விஜய் சேதுபதி. நெக்ஸ்ட் சௌந்தர்யா கிட்ட கேட்குறப்ப சௌந்தர்யா என்ன சொல்றாங்கன்னா, சார் நான் நல்லா என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொன்ன உடனே விஜய் சேதுபதி, ஆமாம் நல்லா என்ஜாய் பண்ணீங்க, ஆனால் நீங்கள் கேரக்டர் இல்லை தானே அப்படின்னு உடனே, இல்லை சார் கேரக்டர்லேயும் இருந்தேன், பட் எல்லாத்தையும் குழப்பி பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் மழுப்புறாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி என்ன சொல்றாருன்னா, சொன்னதை கேட்டுட்டா செஞ்சுட்டா அது வந்து சௌந்தர்யா கிடையாது தானே அப்படின்னு சொன்ன உடனே செம ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து. அண்ட் கரெக்டாகவும் புரிஞ்சு வச்சிருக்காரு சௌந்தர்யாவை. எனக்கு அந்த கேரக்டர் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்னு விஜய் சேதுபதி கேட்கிறாரு. அதுக்கு பவித்ரா இருந்துச்சு, சார் நான் வந்து பிரின்சிபலாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும், அந்த லவ் சீக்வன்ஸ் நல்லா பண்ணியிருப்பேன், அதுக்காக பேக் ஸ்டோரிலாம் டெவலப் பண்ணி வச்சிருக்கன்ற மாதிரி சொன்ன உடனே, சரி இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லாமா அருண் எந்திரிச்சு நில்லுங்க, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு உடனே அங்கே ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அருண் பவித்ரா கிட்ட என்ன சொல்றாருன்னா, நான் என்ன தப்பு பண்ணேன், உனக்காக கண்டிப்பாக வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன உடனே, நீ போய் வெளியே வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. விஜய் சேதுபதி அருண் உங்ககிட்ட இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்றேன், கமான் கமான் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் பவித்ரா வந்து குழந்தெல்லாம் இருக்குன்னு தெரியும்ல, அப்புறம் ஏன் நீங்க அப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன உடனே, இல்லம்மா நான் என்ன சொல்றேன்னா, நான் நல்ல ஹஸ்பண்டா இல்லைனாலுமே நான் குழந்தைக்கு நல்ல அப்பாவா இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அருண் வந்து நல்லா சூப்பராக பேசுகிறாருங்க. அண்ட் என்ன சொன்னாலுமே அதுக்கு ஈக்குவலான ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. அண்ட் விஜய் சேதுபதி இருந்தால் மட்டும் அந்த வேர்ட்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறாரு, மற்றபடி சூப்பராகவே பேசிகிட்டு இருக்காரு. ஹவுஸ்மேட்ஸ் அண்ட் விஜய் சேதுபதி இவங்க எல்லாம் சேர்ந்து அருணோட லவ்வுக்கு கண்டிப்பாக வேட் வச்சிருவாங்கன்னு தெரியுது வெளியில் போகிறதுக்குள்ள. Because ஒரு பக்கம் Varshini வெங்கடை சப்போர்ட் பண்ணுறாங்க, பவித்ராக்கு ஒரு பக்கம் டாஸ்க் கொடுக்குறாங்க, சரியில்லை. ஸ்கூல் டேஸ்க்கு திரும்பி போகணும்னு நினைக்கிறீங்களா இல்லை வேண்டாமா அப்படின்னு விஜய் சேதுபதி கேட்டார். அதுக்கு ஜாக்லின் இல்லை சார் கண்டிப்பாக வேண்டாம், because நிறைய இன்செக்யூரிட்டிஸ் ஃபீல் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. அன்ஷிதா அண்ட் சிவகுமார் ரெண்டு பேருமே சார் நாங்கள் கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டோரி ஒன்று சொன்னாங்க. ரொம்ப எமோஷனலாக அண்ட் சென்டிமெண்டலாக கனெக்ட் ஆச்சு. டாஸ்க்ல எல்லாரும் அழுதுட்டு இருந்தீங்களே, என்ன ஆச்சு அந்த மேட்டர் அப்படின்னு கேட்குறாரு விஜய் சேதுபதி. ஜாக்லின் செமையா நரேட் பண்ணாங்க. விஜய் சேதுபதி கிட்ட எப்படி சொன்னாங்கன்னா, சார் படபடன்னு வந்தான் சார், வந்து உட்காந்துட்டு இருந்தான், சிவகுமார் அண்ணா வந்துட்டு நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு போனாரு, அவரை கூப்பிட்டு ஆனால் கொஞ்சம் சுடுதண்ணி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறான் அப்படின்றாரு.
அதுவும் என்ன சொல்றாங்கன்னா, சுடுதண்ணி ஓவனில் வச்சு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சார் எனக்கு எதுவுமே புரியல அப்படின்றாங்க ஜாக்லின். அது மட்டும் இல்லை சார், எல்லாருமே கலாய்க்கிறாங்கன்னு சொல்றான், ஏன்டா பிடிக்கல அப்படின்னு கேட்டா, இல்லை ஜாலியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்றான் சார். எனக்கு என்னன்னே சுத்தமாக புரியல. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்றான்னா, இந்த வீக் வெளியே போயிடணும்னு எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குன்னு சொல்றான் சார். எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை, மண்டே வெடிச்சிடுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றாங்க ஜாக்லின். நமக்கே கன்ஃபியூசிங்காக இருக்குல்ல? ஆமாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி அவங்க எல்லாருமே சீட் பண்ணிட்டாரு ரணவ் அந்த டாஸ்கில். Well play. இது எல்லாத்தோட ஹைலைட் என்னன்னா, நெக்ஸ்ட் அருண் வந்து கேட்குறாரு என்னாச்சு அப்படின்னு. அதுக்கு அப்படியே அச்சு பிசுறாம ஜாக்லின் கிட்ட சொன்னதை இவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காரு ராணவ். செம்ம டேலண்ட்டுங்க. ஜாக்லின் வந்து செம்ம ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. அண்ட் இது எல்லாத்தையும் விஜய் சேதுபதிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் சொல்லிட்டு, சார் நீங்கள் அந்த கிரிக்கெட் பற்றி ஒரு மேட்டர் நீங்கள் படத்தில் சொல்லியிருப்பீங்க, இங்கே அடிபட்டுச்சு மெடுலா ஆப்லாங்கட்டா இருக்குது, அந்த சீன் மாதிரி திருப்பி திருப்பி சொன்னதே அதே எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க சார், அச்சு பிசுறாம அப்படின்னாங்க. நல்லா பேசினாங்க. அதை சூப்பராகவும் ஃபினிஷ் பண்ணாங்க. சார் இதுதான் ராணுவம் முடிச்சுட்டு வெளியில வந்தா சௌந்தர்யா ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கா, ஒரு பக்கம் ஒரு கேங் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கு, ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி என்ன பண்றேன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை சார் அப்படின்னு மாதிரி சூப்பராக நரேட் பண்ணி முடிச்சாங்க ஜாக்லின். விஜய் சேதுபதி ஜாக்லினை பாராட்டுறாரு, நல்லா சுவாரஸ்யமா சொன்னீங்க அப்படின்னு. அதுக்கு ஜாக்லின், சார் எல்லா புகழும் ராணுவுக்கே, அவனை மட்டும் வெளியே அனுப்பிடாதீங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு உடனே ஆடியன்ஸ் கிட்ட இருந்து செம்ம ரெஸ்பான்ஸுங்க. நம்ம லாஸ்ட் வீக் ஃபுல்லாக அதான் சொல்லிட்டு இருந்தோம். சும்மா இருந்தவரை தூக்கிட்டு போயிட்டு மேலே உட்கார வச்சுட்டாங்க ஹவுஸ்மேட்ஸ், அவரை தேவையில்லாம கார்னர் பண்ணி. ராணோட கேரக்டரை எல்லா டீச்சர்ஸுமே டிஸ்கிரைப் பண்றாங்க. என்னன்னா, சார் ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கான், ஒரு டைம் அவன் பர்சனலாக பேசிட்டு இருக்கான், ஒரு டைம் நார்மலாக ஸ்டூடெண்ட்டாக பேசிட்டு இருக்கான், எங்களால் எதுனே கெஸ்ஸே பண்ண முடியல. திடீர்னு நாமினேஷன் பற்றி பேசுகிறான், இன்னொரு பக்கம் என்னோட படம்லாம் இருக்குது, எங்கள் வீட்டில் என்ன நினைப்பாங்க, என் ஃபேம் என்னாச்சு, நான் ஒரே வாரத்தில் போயிட்டா எப்படி இருக்கும், எப்படி அது இருக்கும்னு ஒரு மாதிரி எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணி அடிச்சாலும் எங்களுக்குமே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிட்டோன்ற மாதிரி ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ராணவ் அண்ட் மற்ற ஹவுஸ்மேட்ஸ்லாம் பேசிட்டு இருக்கப்போ ஜாக்லின் நோ டைம் கை தூக்குறாங்க, சார் நான் பேசணும் அப்படின்னு. அதுக்கு விஜய் சேதுபதி, இருங்கம்மா உங்கள் ஃபுட்டேஜே இந்த வீக் ஃபுல்லாக வரணுமா அப்படின்னாரு. செம கவுண்டர் ஜாக்லினுக்கு. எல்லாருமே சிரிச்சிட்டாங்க, ஜாக்லினும் சிரிச்சிட்டு இருந்தாங்க. சிவகுமார் அவரோட பெர்ஸ்பெக்டிவ்ல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு நடந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே. விஜய் சேதுபதி சடனா ஷார்ட் வந்து ஆர்ஜி ஆனந்தி பக்கம் திருப்புங்க அப்படின்றாரு. நமக்கு எதுவுமே புரியல, என்னடா திடீர்னு இப்படி பண்றாரு அப்படின்னு. அப்புறமா தான் பார்த்தா தெரியுது, ஆர்ஜி ஆனந்தி ஒரு மாதிரி இப்படி சாஞ்சி சோகமா கேட்டுருக்காங்க. சோகமானா ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி ஒரு பிடி பிடிச்சி விட்டாரு. என்ன கேட்குறாருன்னா, என்னம்மா சௌந்தர்யா கிட்ட இப்போ தான் பழகிட்டு இருந்தீங்களா, இல்லை அவங்க கிட்ட இருந்து இன்ஸ்பயர் ஆகிட்டீங்களா, ஒருத்தர் பேசிட்டு இருக்கப்போ இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு. சௌந்தர்யாக்கும் ஒரு மாதிரி அடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் ஆர்ஜி ஆனந்துக்குமே தெரியாம பண்ணிட்டேன் சார், இல்லை அவர் பேசினது தான் நான் கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மழுப்புனாங்க. அண்ட் விஜய் சேதுபதி அதை ஒரு மாதிரி கண்டிச்ச மாதிரி தான் தெரிஞ்சது. அண்ட் சிவகுமார்ட்டையும் சொல்லிட்டாங்க, பாருங்க நீங்க சொல்றது வந்து சுவாரஸ்யம் இல்லாததுனால தான் இதெல்லாம் நடக்குது, ஸோ நீங்களும் கிறிஸ்பாக பேசுங்கன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. பட் நமக்கு என்ன புரியலன்னா, இவ்வளோ அட்வைஸ் பண்ண விஜய் சேதுபதி நெக்ஸ்ட் பேசிட்டு இருந்த தீபக்கும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு போயிட்டாரு. என்னன்னா, தீபக் அந்த சீக்ரெட் டாஸ்க் பத்தி பேசிட்டு இருக்காரு, அதாவது பிக் பாஸ் அவர்கிட்ட சொன்னார்லே அதை பத்தி. விஜய் சேதுபதி டக்குன்னு ஸ்டாப் பண்ணி, இருங்க நான் ஒரு பிரேக் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்றாரு. ஆர்ஜானந்தையும் சிமிலராக இதை தான் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து விஜய் சேதுபதி அட்வைஸ் பண்ணாரு. பட் இப்போ ஹோஸ்ட் வந்து இப்படி பண்ணது அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லை. அண்ட் எல்லாருமே சந்தேகம் வந்துச்சு வரலன்ற மாதிரி மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. பட் விஜய் சேதுபதி கிளைமேக்ஸ்ல என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருந்துச்சு, பட் உங்ககிட்ட அந்த அக்கறையும் இருந்துச்சு அப்படின்னு மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. லாஸ்ட் வீக் மண்டே ஹவுஸ்மேட்ஸை பற்றி ஒரு பாட்டு ஒன்று பாடியிருந்தாங்க விஷால். அதில் வந்து ஜாக்லின் எப்பவுமே சண்டை போட்டு இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு லைன் இருந்துச்சு. அதை ஜாக்லின் போயிட்டு ஜெஃப்ரிகிட்ட கேட்டாங்க. பட் ஜெஃப்ரி வந்து முடிஞ்சு போனதை பற்றி இப்போ என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி அவாய்ட் பண்ணிட்டாரு. அதை வந்து விஜய் சேதுபதி வந்து அவருக்கு புரிய வச்சாரு. அன்னைக்கு பண்ண தப்புன்னு அவர் வாயிலே சொல்லவும் வச்சுட்டாரு ஜெஃப்ரி. ராணாவுக்கு ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் கொடுத்துட்டு போறாரு விஜய் சேதுபதி. நல்லா பண்ணீங்கப்பா அப்படின்னு உடனே ஆடியன்ஸ் கிட்ட இருந்து அகைன் செம்ம ரெஸ்பான்ஸ் வந்துச்சுங்க. And he deserve the place in the top. அவரும் சௌந்தர்யா மாதிரி லூஸ் பண்ணிக்காம கொஞ்சம் கரெக்டாக கேம் ப்ளே பண்ணாருன்னா இப்போ இருக்கிறதோட இன்னும் சப்போர்ட் அவருக்கு அதிகமாக ஆகும். அண்ட் அவர் ஏதோ படம்லாம் நடிச்சு வச்சிருக்கேன்னு வேறு சொல்கிறாரு. It will be really helpful for him. அதோட எபிசோட க்ளோஸ் பண்ணுறாங்க. நம்மளும் இந்த எபிசோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த சீசன் வந்து லவ் ட்ராக்கே இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ Varshiniக்கு அந்த ட்ராக் செட் பண்ணி கொடுக்குறாங்களா இல்லை அவங்களே செட் பண்ணிக்கிட்டாங்கன்னு அவன் தெரியல. அந்த ட்ராக் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது அருண் கூட. பட் அருணுக்கு வெளியிலே லவ்வர் இருக்குது, அது அவங்களுக்குமே தெரியும். பட் அது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Stay tuned for more videos. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். பாய்.